Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான படைப்பாளி, மிக மதிக்கத்தக்க படைப்பாளிகளில் ஒருவர் அப்படின்னா அது வந்து K Bagyaraj. அவருடைய படைப்புகள் வந்து காலத்தை தாண்டி இப்போ வரைக்கும் பேசப்படுற அளவுக்கு மிகுந்த முக்கியத்துவம் பெற்ற படைப்புகளாக இருக்குது. நிறைய படங்கள் சொல்லலாம். அவருடைய முதல் படத்திலிருந்து இப்போ அவர் கடைசியாக இயக்கிய படம் வரைக்கும் வந்து பாக்யராஜுடைய பாதிப்புங்கிறது Tamil Cinema ரசிகர்கள் மத்தியில் பெருசாக இருக்குது. அதிலும் அவரது ஆரம்ப கால படங்கள் எல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமானவை, இந்த மக்களினுடைய உணர்வுகளோடு கலந்த படங்களாக வந்து அவையெல்லாம் இருந்துச்சு. அதில் சுவரில்லா சித்திரங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் மௌன கீதங்கள், ஒரு கை ஓசை, இப்படி நிறைய படங்கள் வந்து அவர் ஆரம்பத்தில் பண்ணார். அப்போ ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதனுடைய திரைக்கதை வந்து உங்களை அப்படியே கட்டி போடுகிற ஒரு மாயாஜாலத்தை அது செய்யும். நீங்கள் இப்போ உட்காந்து பாருங்கள். இப்போ ஒரு கை ஓசைன்னு ஒரு படம், அந்த படம் வெளியாகி எனக்கு தெரிஞ்சு 45 வருஷம் ஆகுது. அந்த படம் ரிலீஸ் ஆகி 45 வருஷம் ஆகுது. நீங்கள் அந்த படத்தை இப்போ உட்காந்து பாருங்கள். அந்த ஒவ்வொரு காட்சியுமே வந்து உங்களை வந்து கட்டி போடும். அப்படி என்ன அத்தனைக்கு கதாநாயகன் வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி. அதை வந்து அந்த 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 குறையே வந்து உங்களுக்கு தெரியாத மாதிரி வந்து ஒருத்தர் ஸ்க்ரீன் பிளே அமைச்சு உங்களை 2.5 மணி நேரம் படம் பார்க்க உட்கார வைக்க முடியுமா? அதுவும் எப்போ 45 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த வித்தையை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சவர் K Bagyaraj. அதே நேரத்தில் வெளியான இன்னொரு படம் வந்து அந்த 7 நாட்கள். அந்த படத்தை பார்க்காதவங்க Tamil Cinema ரசிகர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அது ரொம்ப பிரபலமான படம். அந்த பாதிப்பு இல்லாத ஒரு சினிமா ரசிகன்னு இருக்க முடியாது. அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவின் ஒரு உன்னதமான படைப்புகளில் ஒன்றா அந்த 7 நாட்கள் படத்தை பார்க்குறாங்க. இது ஏன் அந்த படத்தை பற்றி மட்டும் இப்போ பேசுகிறேன்னா, அண்மையில் வெளியான 2 படங்கள். ஒன்று DUDE அப்படின்னு ஒரு படம், நம்ம ஏற்கனவே அந்த படத்தை ரிவ்யூ பார்த்துருக்கோம். இப்போ இந்த வாரம் வெளியான படத்தில் ஒன்று வந்து Aan Paavam Pollaathathu அப்படின்னு இன்னொரு படம். இந்த 2 படங்களுமே ஏதோ ஒரு வகையில் அந்த 7 நாட்கள் அப்படிங்கிற ஒரு படத்தின் பாதிப்பில் உருவான மாதிரியான ஒரு உணர்வு தான் அந்த படம் பார்த்த எல்லாருக்கும் இருந்தது. குறிப்பாக DUDE படம். இந்த DUDE படத்தில், அதாவது அந்த 7 நாட்கள் படத்தோட கதை என்ன, அதோட களம் என்னங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அது இந்த தலைமுறை இளைஞர்கள் யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 7 நாட்கள்ங்கிறது ஒரு காதல் படம் தான். காதல் உணர்வு மிக்க ஒரு படம். அதே நேரம் திருமணத்தின் புனிதத்தை சொல்லுகிற ஒரு படமாக இருந்தது.
பாலக்காட்டு மாதவன் அப்படிங்கிற ஒரு பாலக்காட்டிலிருந்து வருகிற ஒரு மலையாள இளைஞன், தமிழ் மலையாளம் கலந்து பேசுகிற ஒரு இளைஞன். அந்த இளைஞன் புதிதாக சென்னைக்கு வரா. அங்கே வந்து குடி தங்குவதற்கு ஒரு இடம் பார்க்குறா. ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு வீட்டில் வந்து அவனுக்கு மாடியில் ஒரு இடம் கிடைக்குது. அதில் 30 ரூபாய் வாடகை, அதில் வந்து தங்குறான். அப்படி தங்கும்போது அந்த வீட்டில் உள்ள பெண் அம்பிகை, அவங்களுக்கும் பாக்யராஜுக்கும் வந்து ஆரம்பத்தில் மோதல். அந்த மோதல் மெல்ல மெல்ல காதலாக மாறுது. ரொம்ப அழகான ஒரு காதல்னு சொல்லலாம். இந்த காதல் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அந்த பெண்ணால் வீட்டில் இருக்க முடியல, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற லெவலுக்கு வரும்போது அவங்க அந்த வீட்டாருங்க, அவங்க சொந்தக்காரங்க, அவங்க எல்லார்கிட்டையும் வந்து பிடிபடுறாங்க. பிடிப்பட்ட பிறகு அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக ஒரு மருத்துவர், ஒரு டாக்டருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வைக்கும்போது முதலிரவில் அந்த பெண் தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறா. அவர் மருத்துவருங்கிறதுனால அதை கண்டுபிடிச்சி என்னன்னு விசாரிக்கிறாரு. அப்போ தன்னுடைய பழைய காதலை சொல்கிறா. அந்த காதலன் மீது தனக்கு இருக்கிற அன்பை வந்து வெளிப்படுத்துகிறா. அப்போ அந்த டாக்டர் ரொம்ப ஜென்டில்மேன். அந்த மாதிரியெல்லாம் தமிழ் சினிமாவில் கேரக்டர் படைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. பாக்யராஜ் எல்லாம் உண்மையில ரியல் ஜெம்மு. அதில் அதை நடித்த ராஜேஷ் இன்னொரு பக்கம். அந்த டாக்டர் வந்து இந்த பெண்ணுக்கு வாக்கு தர்றார், நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, என்னை கட்டிக்கிட்டுன்றதுக்கானால என் கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் வந்து உணர்வு தான் முக்கியம், அந்த தாலி முக்கியம் இல்லை, நீ வந்து உன்னுடைய காதலனோடு உன்னை நான் சேர்த்து வைக்கிறேன், அது வரைக்கும் என் வீட்டில் நீ இரு, தயவு செஞ்சு இந்த மாதிரி எந்த முயற்சியும் பண்ணாத, ஏன்னா என் அம்மா இன்றைக்கோ நாளைக்கோ சாக கிடக்குறாங்க, எங்கள் அப்பா அப்படிப்பட்டார், அவங்களுக்கு இது எதுவும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் வந்து அந்த அம்பிகாவை சமாதானப்படுத்தி அந்த வீட்டில் இருக்க வைக்கிறாரு. அவருடைய காதலனை தேடுறாரு. தேடி கண்டுபிடிச்சி பாக்யராஜை தன்னுடைய படத்துக்கு இசையமைக்கணும். பேசிக்காக இசை கலைஞர் அவர் பாக்யராஜ். ஸோ அவரை வந்து தன்னுடைய படத்துக்கு இசையமைப்பாளராக ஒப்பந்தம் பண்ணுற மாதிரி ஒரு ட்ராமா பண்ணி அவரை கூட்டிகிட்டு வந்து இருவரையும் சந்திக்க வைக்கிறார். இருவரையும் சந்திக்க வைக்கும்போது அவங்களுக்குள்ள என்ன உணர்வு ஏற்படுது? ரெண்டு பேரும் காதலர்களாக இருந்தாங்களா, அல்லது அம்பிகா ராஜேஷின் மனைவியாக இருந்தாங்களா, மாறிட்டாங்களா? அப்புறம் பாக்யராஜ் வந்து என்ன உணர்வோட அம்பிகாவை பார்க்குறாரு? பாக்யராஜ் அம்பிகாவை மீண்டும் தன் பழைய காதலியை நினச்சி ஏற்றுக்கிட்டாரா அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட ரொம்ப உணர்ச்சி பூர்வமான கிளைமேக்ஸ். அன்றைய தேதிக்கு one of the best climaxes அப்படின்னு கொண்டாடப்பட்ட படம். அந்த கிளைமேக்ஸில் பல பேருக்கு கருத்து வேறுபாடு இருக்குது. இது ஒரு பிற்போக்குத்தனமானது அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. இன்னும் சிலர் வந்து தமிழ் அந்த கலாச்சாரத்தினுடைய ஒரு அடையாளம் தான் இது, இதை வந்து நம்ம பிற்போக்குத்தனம் சொல்லக்கூடாது, பெரும்பான்மை மக்களோட உணர்வு என்னவோ அந்த உணர்வை பாக்யராஜ் பிரதிபலிச்சாரு அப்படின்னு வந்து பலர் தெரிவிச்சாங்க. அதனுடைய விளைவு வந்து படம் மெகா பிளாக் பஸ்டர், மிகப்பெரிய வெற்றி படம்.
அந்த படம் வந்து பல்வேறு மொழிகளில் டப்பிங் ஆச்சு. அதுவும் குறிப்பாக ஹிந்தியில் ஓ சாத் தின் அப்படின்ற பேரில் ரிலீஸ் ஆகி பெரிய வரவேற்பை பெற்ற படம் அது. இன்னைக்கு வரைக்கும் வந்து தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த திரைக்கதைகளில் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 7 நாட்களுக்கு தனி இடம் இருக்கும். அப்படி ஒரு திரைக்கதையை பாக்யராஜ் பின்னி இருப்பார். உண்மையிலே இந்த பின்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அதாவது வலைப்பின்னல் மாதிரி ஒரு காட்சி, ஒவ்வொரு காட்சிகளையும் அப்படியே பின்னுவது. இந்த பின்னுவதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று வச்சு, அதாவது இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் பீஸ் பார்க்க முடியாதுடா அப்படின்றதுக்கு ஒரு பின்னுதல், இன்னொன்று காட்சிகளை கோர்த்த விதம். இது ரெண்டுமே வந்து எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணிப்பார் பாக்யராஜ். ஒரு காட்சியில கூட உங்களால் வந்து கண்ணை திருப்ப முடியாது, வேற பக்கம் உங்க கவனத்தை திருப்ப முடியாது. அப்படி ஒவ்வொரு காட்சியும் முதல் காட்சியிலிருந்து கடைசி கிளைமேக்ஸ் வரைக்கும் உங்களை உட்கார்ந்த இடத்த விட்டு நகர விடாத ஒரு படம் தான் அந்த 7 நாட்கள். இது ஏன் இவ்வளவு தூரம் அந்த படத்துக்கு பில்டப்னா, அந்த படத்தின் கான்செப்ட் தான் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படும். அந்த படத்துல ஒரு தனக்கு மனைவி ஆயிட்டா, ஆனா அவ இன்னொருத்தன் காதலி. ஸோ அவளை வந்து அந்த அந்த காதலன் கூடயே சேர்த்து வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறான் அந்த ஹீரோ, சாரி அந்த கணவன். இப்போ நீங்க DUDE படத்தை எடுத்துக்கோங்க. இந்த DUDE படத்துல என்ன கதையமைப்பு என்ன? ஒரு பொண்ணு ஒரு பையன் லவ் பண்றாங்க. முதல்ல அவன் போய் அவ வந்து லவ்வை சொல்றா, இவன் ஏற்றுக்க மாட்டேன்றான். ஏன்னா உண்மை எனக்கு லவ் வரல, ஏன்னா ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க. அப்புறம் இவனுக்கு அப்புறமா தான் தெரியுது லேட்டா, அடடா நம்ம அவளை லவ் பண்றோம், நம்ம விட்டுட்டோமாடா அப்படின்ட்டு அவ அதுக்குள்ள எங்கேயோ வெளியே போறா, படிக்க போயிடுறா. திரும்ப வரும்போது அவகிட்ட தன்னுடைய லவ்வை சொல்றா. ஆனா அப்போ அதை ஏத்துக்கிற நிலைமையில அவ இல்லை, வேற ஒரு பையனை அவ லவ் பண்றா. ஆனா தன்னுடைய தாய் மாமன் பொண்ணு அது, தாய் மாமன் கோபக்காரன், அரசியல்வாதி, பவர்ஃபுல்லா இருக்கான். அவன் இவளை தான் நீ கட்டிக்கணும் அப்படின்னு உறுதியா நிற்கிறான். ஸோ தாய் மாமனுக்காக அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறான். கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவளுடைய காதலனை இவ கூட சேர்த்து வைக்கிறத அவன் வந்து உறுதி சொல்லியிருக்கான். அப்படி சேர்த்து வைக்கிறதுக்கு முன்னாடியே அவ கர்ப்பமாக இருக்கிறது தெரிய வருது. இப்போ அந்த கர்ப்பத்துக்கும் சேர்த்து இவன் காவல் நிற்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து நிற்கிறான். இது எல்லாம் சமாளித்து அவன் எப்படி வந்து காதலன் கூட அவளை சேர்த்து வைக்கிறான், அப்படி தான் அதுதான் அந்த படம். இப்போ அந்த 7 நாட்கள் கதை. ஆனால் கிளைமேக்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த 7 நாட்களுக்கு அப்படி நேர் எதிரான ஒரு கிளைமேக்ஸ். தாலி முக்கியம் இல்லடா, தாலிக்கு பின்னாடி இருக்கிற பெண் அவ தான் முக்கியம். அதே போல் மாற்று சாதி, இந்த ஆணவ கொலை, இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டியது. உனக்கு ஆணவமாக இருந்தால் உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, நீ போய் செத்துக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரட்சிகரமான ஒரு உணர்வு. கதை அதே தான், ஆனால் இன்னைக்கு நம்ம உணர்வு என்னமா மாறி இருக்கு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய காட்சிகளோட இந்த DUDE வந்ததுனால அந்த படத்தில் இருக்கிற பல விஷயங்களை வந்து நம்மால் மன்னிக்க முடிந்தது.
சிலதெல்லாம் வந்து இந்த தலைமுறை இளைஞர்கள் பண்றதுன்னு சொல்லிட்டு வர்ற சில காட்சிகள் எல்லாம் கூட நம்ம மன்னிச்சு கடந்து அந்த படத்தை நம்மளால் ஏற்றுக்க முடிஞ்சது. காரணம் என்னன்னா, இந்த இரண்டு கருத்துக்கள். பெரியார் அப்படிங்கிற ஒரு கிழவன் என்னென்ன வேலையெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் 70 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு போயிட்டார். அதனுடைய விளைவு, அதனுடைய பலன்கள்லாம் எப்போ கிடைக்குதுன்னா 70 வருஷம் கழிச்சு இப்போதான் ஒன்னொன்னா வருது. தாலி வேணான்னு சொன்னார் அவர், இந்த படத்துல அதை சொல்றாங்க. சாதி வேணாண்டா அப்படின்னாரு, இதை சொல்றாங்க. இனி பெண் பார்த்து திருமணம் பண்றதுன்றதே இருக்கக்கூடாது, நீங்க காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணணும். ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் காதலித்து நன்றாக மனதை புரிந்த பிறகுதான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னார். அது இப்போ ஒன்று ஒன்று நடக்குது. அந்த படத்துல இருந்த காட்சிகள் எல்லாம் அப்படித்தான். அந்த இயக்குனர் சொல்றாரு, நாங்கெல்லாம் ஒன்றும் சொல்லலைங்க, நாங்கள் ஒன்றும் புதுசாக புரட்சி நாங்கள் ஒன்றும் பண்ணிடல, நாங்கள் நமக்கு முன்னாடியே வந்து ஒரு பெரியவர் இருந்தார், பெரியார் ஒரு பெரியவர் இருந்தார். இந்த பெரியவர் சொன்னதையெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது கொஞ்சமாவது நம்ம செஞ்சிட முடியுமா அப்படின்னு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். உண்மையில பெருமையாக இருந்தது. அதாவது பெரியார் செஞ்ச புரட்சி என்னங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த தலைமுறை இளைஞன் ஒருத்த இயக்குனரை மாறி மேடையில் ஏறி இதை சொல்கிறான். அது ரொம்ப பெருமையாக இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆண் பாவம் பொல்லாதுன்னு ஒரு படம், அது இந்த வாரம் ரிலீஸ் ஆகுது. அதில் ஒரு பெண்ணும் ஒரு பையனும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பெண் வந்து பெரியாரிஸ்டா இருக்கா. பெரியாரிஸ்ட்னா பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் இவர்களை நேசிக்கிற, இவர்களுடைய கொள்கை வழி நடக்கணும்னு நினைக்கிற ஒரு பெண். ஆனால் அப்படி நடக்கிறாளா இல்லையான்றது வேற, உண்மையிலேயே அவங்க கொள்கையை ஃபாலோ பண்றாளான்றது வேற. ஆனால் அப்படி நினைக்கிற ஒரு பெண்ணா ஒரு படத்துல ஒரு பாத்திரத்தை காட்டுறதே பெரிய புரட்சி. பையன் வந்து அதை ஏத்துக்கிற மாதிரி, அதாவது அந்த பெண்ணுக்கு இசைவாக அந்த பெண் மனசுல என்னென்ன ஆசைப்படுறாளோ அதையெல்லாம் வந்து செஞ்சு வைக்கிற ஒரு இளைஞனா வந்து அந்த பையன் வரா. இருவரும் திருமண ஒரு பெற்றோர் சம்மதத்தின் பேரில் பெண் பார்த்து பையனை பார்த்து ரெண்டு பேரும் பேசி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா கல்யாணம் பண்ண பிறகு கல்யாணத்துக்கு முன்ன இருந்த காதல் அவங்களுக்கு தொடருதான்னா அது ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு முரண்கள் அவங்க ரெண்டு பேருக்கும் வருது. பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி வந்த அந்த லவ் அதுலேயே வந்து பல இடங்கள்ல முரண்படுது. அப்புறம் அதுவே வந்து ஒரு கட்டத்தில் இருவருக்குமான மோதலாக மாறுது. அது கடைசியில் விவாகரத்து வரைக்கும் போகுது. இந்த விவாகரத்து அவங்களுக்கு கிடைச்சதா அல்லது இந்த விவாகரத்துலேருந்து அவங்க வெளியில எப்படி வராங்க அப்படிங்கிறத வந்து அந்த படம் சொல்லுது. இப்போ அந்த 7 நாட்களுக்கு இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம்னு நீங்கள் கேட்பீங்க. நான் இதில் இரண்டு படத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்ல வரல. ஆனால் கான்செப்ட் என்னன்னா கணவன் மனைவி இருவருக்குமான அந்த புரிதல், அந்த புரிதலை தான் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் சொல்கிறாங்க. அந்த 7 நாட்கள் அல்லது இந்த DUDE அல்லது இந்த படம் Aan Paavam Pollaathathu, இந்த படங்கள் அத்தனையுமே இந்த உறவின் மகத்துவத்தை அதுக்குள்ளே இருக்கிற சிக்கலை பேசுகிற படங்களாகத்தான் வந்துட்டு இருக்கு. பாக்யராஜ் என்ற அந்த ஒரு மிக மகத்தான படைப்பாளி எந்த அளவுக்கு வந்து ஒரு 45 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் எப்படியெல்லாம் அந்த சமூகத்தில் இருந்த அந்த சூழலை புரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு படத்தை கொடுத்தாரு. அந்த படத்தின் தொடர்ச்சியாக அதனுடைய நீட்சியாக இன்னைக்கு வரைக்கும் எப்படி படங்கள் வருது அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ. அண்மையில் பாக்யராஜோட நேர்காணலை பார்க்க நேர்ந்தது. அதில் DUDE படத்தை பற்றி அவர் பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார். அது இந்த தலைமுறை இளைஞர்களுக்கான ஒரு அங்கீகாரமாக தான் வந்து அதை பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு மூத்த படைப்பாளி இந்த தலைமுறை இளைஞர்கள் எப்படி இந்த சமூகத்தின் போக்கை வந்து அவங்க பார்க்குறாங்க, அதை எப்படி வந்து சினிமாவில் காட்சிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் அவதானித்த விதத்தை வந்து அதில் சொல்லியிருந்தார். ஸோ ஒரு நல்ல படைப்பாளி அப்படிங்கிறவனுடைய படைப்புகள் காலத்தை தாண்டி நிற்கும், தலைமுறை தாண்டி பேசப்படும். அப்படி ஒரு 45 ஆண்டு 1980 81 இந்த காலகட்டத்தில் நான் பார்த்த படம் இந்த Antha Ezhu Naatkal. அன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் ராமு தேட்டரில் 55 பைசா 60 75 பைசான்னு நினைக்கிறேன் அந்த டிக்கெட்டு. அப்போ நான் பார்க்கும்போது அந்த படத்துக்கு டிக்கெட்டு 75 பைசா. 75 பைசா கொடுத்து நான் பார்த்த அந்த திரைப்படம். அதுக்கு பிறகு வந்து பல முறை யூடியூப்பில், டிவியில் இப்படி வந்து கணக்கு இல்லாமல் நம்ம அந்த படத்தை பார்த்துட்டோம். ஆனால் சலிக்கவே இல்லை அந்த படம். அந்த படத்தின் தாக்கம் இப்போ வரைக்கும் அந்த இளைஞர்கள் மத்தியிலே தொடருது அப்படின்னா அதுதான் அந்த படைப்பாளி பாக்யராஜுங்கிற அந்த படைப்பாளியினுடைய மகத்துவம்.